Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 6 மாத குழந்தைக்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் எல்லாம் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தை வந்து திட உணவு சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்காங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குழந்தைக்கு பிறந்த முதல் 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டுமே போதுமானது. தாய்ப்பாலில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள், தேவையான எல்லா சத்துக்களுமே அதில் அடங்கியிருக்கும். இன்க்ளூடிங் நம்ம தண்ணி கூட தனியாக தர தேவையில்லை. நீர் சத்துமே அவங்களுக்கு தாய்ப்பாலில் இருந்தே கிடைக்கும். ஸோ நீங்கள் 6 மாதம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் மட்டுமே கொடுங்க. குழந்தைக்கு நம்ம எப்போ சாலிட் ஃபுட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா 5 மாதம் முடிஞ்சதுமே வந்து சாலிட் ஃபுட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணுறதை விட குழந்தை வந்து சாலிட் ஃபுட் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்காங்களா அப்படிங்கிறத சின்ன சின்ன டிப்ஸ் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குழந்தையுடைய தலை பார்த்திங்கன்னா சரியாக நின்று இருக்கும். அடுத்தது குழந்தைக்கு வந்து நம்ம தாய்ப்பால் கொடுப்போம் இல்லையா, கொடுத்ததுக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா அவங்க அழுதுகிட்டே இருப்பாங்க, கை விரலை சப்பிக்கொண்டே இருப்பாங்க. நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உணவின் மீது ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும். நம்ம சாப்பிட்றத பார்த்து டெம்ப்ட் ஆகி சப்பு கொட்டுவாங்க. நல்ல ஒரு சுத்தமான ஸ்பூனை எடுத்து குழந்தையுடைய வாயில் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அவங்களால அந்த ஸ்பூனை சப்ப முடியுதா, அவங்களால அந்த ஸ்பூனை வந்து பிடிக்க முடியுதா அப்படிங்கிறத பார்த்து கூட நம்ம திட உணவு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்களா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிக்கலாம். யாருடைய துணையுமே இல்லாமல் குழந்தை வந்து தானாக உட்காருவாங்க. இதுவுமே வந்து அவங்களுக்கு நம்ம சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம வந்து இப்போ தான் ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து எந்த ஒரு ஃபுட்டுமே வந்து அவங்களோட நாக்குக்கு வந்து புதுசாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒரே மாதிரியான உணவு கொடுத்து போர் அடிக்காமல் குழந்தைக்கு வந்து அப்பப்போ வந்து வெரைட்டி மாற்றி மாற்றி கொடுக்கறது மூலமாக டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டேஸ்ட்டை வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியும். அவங்களுமே வந்து ஃபுட்டை என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. என்னென்ன உணவுலாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியா வந்து நான் இப்போ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாம் வந்து இப்போ தான் ஃபுட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, அதனால் வந்து குழந்தைக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி 3 வேளையோ அல்லது 4 வேளை இதை போல் கொடுக்காம 2 வேளை மட்டும் வந்து சாலிட் ஃபுட் வந்து கொடுக்கலாம். மற்ற நேரங்களில் வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். நீங்கள் திட உணவு கொடுக்க ஆரம்பித்தாலும் சரி தான், தாய்ப்பாலும் வந்து குழந்தைக்கு கொடுக்கணும். 2 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கலாம். கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து 6 மாதம் வரைக்கும் கட்டாயமாக குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். திட உணவு நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி தான், ஆரம்பிக்கிற டைமில் வந்து அவங்க கம்ப்ளீட்டாக வந்து திட உணவுக்கு வந்து மாற மாட்டாங்க. ஸோ நீங்கள் தாய்ப்பாலும் வந்து சப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்டு தான் இருக்கணும். அதனால தான் வந்து இப்போது நம்ம கொடுக்குற திட உணவு பார்த்திங்கன்னா 2 வேளையாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். மதியம் அப்புறம் மாலை. மதியம் வந்து ஒரு 12 மணி வாக்கில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். மாலை பார்த்திங்கன்னா 4 மணிக்குள்ளே வந்து நீங்கள் கொடுக்கறது பெஸ்ட்டு. மற்ற நேரங்களில் வந்து அவங்களுக்கு தாய்ப்பால் நீங்கள் கொடுக்கலாம். என்னென்ன உணவுகள் எல்லாம் திட உணவாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், பப்பாளி பழம், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூழாக வந்து செஞ்சு கொடுக்கணும். அதே போல் வெஜிடபிள்ஸில் பார்த்திங்கன்னா கேரட் கூழ், பூசணிக்கூழ், சர்க்கரைவள்ளி கிழங்கு இதை வந்து நம்ம கூழ் பதத்தில் வந்து குழந்தைக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. சில குழந்தைங்களுக்கு வந்து சில உணவுகள் வந்து ரொம்ப அதிகமாக பிடிக்கும். அதையும் வந்து நீங்கள் தான் வந்து உங்கள் குழந்தைக்கு என்ன உணவு பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். ரெண்டாவது உணவு வந்து மாலை 4 மணிக்குள்ளே நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதை வந்து கஞ்சி வகையாக நீங்கள் கொடுக்கலாம். அரிசி கஞ்சி, ராகி கஞ்சி, சம்பா கோதுமை கஞ்சி, சிவப்பு அவல் வந்து கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். அதே போல் வந்து சப்போட்டா பழத்தில் வந்து கூழ் மாதிரியும் கொடுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு அதை ஒரு கூழ் போல் பதத்தில் வந்து நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். இதை போலலாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தை வந்து நல்லா வெயிட்டு போடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 6 மாத குழந்தைக்கு என்னென்ன உணவுகள் எல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் வந்து நம்மளோட குழந்தை ஃபஸ்ட்டு சாலிட் ஃபுட்டுக்கு வந்து ரெடியாக இருக்காங்களா அப்படிங்கிறதுக்கான டிப்ஸும் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.